ஓகே, அதே மாதிரி பார்த்தா வச்சுக்கோ, ட்ரிபிள் ஒன் பார்த்துட்டோம், ட்ரிபிள் டூ பார்த்துட்டோம். இந்த ஃபோன் நம்பர்லேயே இவ்வளோ விஷயம் இருக்குன்னா இருக்குது. இந்த ஃபோன் நம்பர்லேயே ஏன்னா என் பிறந்த டேட்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லைங்க. இந்த ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் டூ மட்டும் நம்பர், ஃபோன் நம்பர் நம்ம ஃபோன் நம்பரை யூஸ் பண்ணுறோம். அந்த நம்பருக்கு உண்டான தகுதி என்னன்னு தெரிவிக்கிறதுக்கு தான் இதை சொன்னேன். அதே மாதிரி பார்த்தா ட்ரிபிள் த்ரீ, இந்த ட்ரிபிள் த்ரீக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தா வச்சுக்கோ, என்னென்னா எப்போ பார்த்தாலும் சரி அண்டான வளர்ச்சி கேட்பாரு, இண்டான வளர்ச்சி கேட்பாரு. ஒரு வாட்டி பார்த்தா வச்சுக்கோ, இப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா இப்படி செய்யலாமா அப்படி செஞ்சிடலாமா அப்படின்னு யோசனை ஓடிட்டே இருப்பார். இந்த ட்ரிபிள் த்ரீலாம் பார்த்தா வச்சுக்கோ, ஒரு வாட்டி பார்த்தா வச்சுக்கோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி பேசுவார். ஒரு வாட்டி பார்த்தா வச்சுக்கோ, எனக்கு யாரோ என்னமோ எப்படியோ இருக்குது, எனக்கு எப்போ பார்த்தாலும் சரி எனக்கு ஏதோ பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. அவர் பார்த்தா வச்சுக்கோ வண்டி ஓட்டுறது முத கொண்டு பார்த்தா வச்சுக்கோ, வாகனம் ஓட்டுறது முத கொண்டு பார்த்தா வச்சுக்கோ சுத்தமாக வச்சிருக்க மாதிரி தான் பேசுவார். ஏன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குது, மற்றவெல்லாம் எப்படி போனால் எனக்கு என்ன அப்படின்னு பெருமையாக பேசுவார். இவங்க எப்பயும் பார்த்தா வச்சுக்கோ இந்த ட்ரிபிள் த்ரீக்கிறாங்க பார்த்தா வச்சுக்கோ, தனக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை எங்களுக்கு தெரியும் அப்படிம்பாரு. இந்த ட்ரிபிள் த்ரீக்கிறவங்க பார்த்தா வச்சுக்கோ ஏதாவது சங்கடத்தில் மாட்டிகிட்டே தான் இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. வாயை கொடுத்து மாட்டிக்குவாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணிக்குவாங்க, இல்லாட்டி சும்மா இருக்காம ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே தேவையில்லாம பிரச்சனை சந்திச்சுட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா கூட பிறந்த சகோதரமாக கொண்டு பார்த்தா வச்சுக்கோ ஒத்துமை இருக்காது. யாருக்கும் பார்த்தா வச்சுக்கோ வேற்றுமை கட்டுற மாதிரி தான் பேசுவார். எனக்கு பார்த்தா வச்சுக்கோ இந்த ட்ரிபிள் டூ த்ரீங்களை பார்த்தா வச்சுக்கோ நம்பர் இருக்கனால எனக்கு சகோதரம்லாம் இப்படி அவங்ககிட்ட பார்த்தா வச்சுக்கோ பேச்சுவார்த்தையே பிடிக்காது. அவன் என் தம்பியே இல்லைங்க, அவன் என்னங்க அப்படின்னு பேசணும் உண்டு. இந்த ட்ரிபிள் த்ரீக்காரங்களுக்கு பார்த்தா வச்சுக்கோ இப்படிலாம் பேசுகிறது உண்டு. அதனால் இது பார்த்தா வச்சுக்கோ இந்த ட்ரிபிள் த்ரீக்காரங்க பார்த்தா வச்சுக்கோ இந்த நம்பர் யூஸ் பண்ணுறவங்க பார்த்தா வச்சுக்கோ நிறைய விஷயங்க இருக்குது. அதனால் இந்த ட்ரிபிள் த்ரீக்காரங்க பார்த்தா வச்சுக்கோ நாம் பார்த்தா வச்சுக்கோ அவங்ககிட்ட பேசுகிற பேச்செல்லாம் பார்த்தா வச்சுக்கோ நம்பிக்கை இருந்தால் பேசணும், நம்பிக்கையோட இருந்தால் கரெக்டாக பேசுகிறம்போது பேசிட்டு அவங்ககிட்ட விஷயத்தை வாங்கிட்டு நவுந்துக்கணும், நம்ம நவுந்துடணும். இல்லைன்னா அவங்ககிட்டே இருந்து நல்லா எல்லா விஷயம் பேசிகிட்டே இருந்தால் வச்சுக்கோ அவ்வளோதான், நாம் தான் மாட்டிக்கிட்டோன்னு அர்த்தம். அவன் நம்மளை வச்சு செய்வான். இதுதான் விஷயம். அதனால் பார்த்துங்க, இந்த ட்ரிபிள் த்ரீக்காரங்களுக்கு நம்பர் பார்த்துங்க.